வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்வில் எத்தனையோ விஷயங்கள் உனக்கு பிடிக்காமல் எல்லாம் நடந்தது. ஆனால் அந்த விஷயத்தை எல்லாம் நினைத்து நீ வருத்தப்படவே இல்லை. ஆனால் இப்பொழுது அதுவே தொடர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் நடந்து கொண்டே இருக்கும் பொழுது, என்னடா இது தொடர்ச்சியாக இப்படியே நடக்கிறதே, எல்லா விஷயமும் ஒரு முறை நமக்கு பிடிக்காமல் நடந்திருந்தால் பரவாயில்லை, அதுவே தொடர்ந்து நடக்கும் பொழுது என்ன செய்ய போகிறோம் வாழ்க்கையில் என்ற ஒரு சந்தேகமும் பயமும் உன்னுடைய மனதில் வந்துவிட்டது என்று நான் நன்றாகவே தெரிந்து கொண்டேன். கூடிய சீக்கிரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பிடித்த மாதிரியான விஷயங்களும் அற்புதங்களும் நடக்கப் போகிறது. நீ மனதால் சில விஷயத்தை பற்றி குழப்பிக்கொண்டு இருக்கிறாய். தேவையே அல்ல. அந்த குழப்பங்கள் எல்லாம் வாழ்க்கையில் தேவையே இல்லாத ஒன்று. உன்னுடைய வாழ்க்கையில் தேவையானது எது என்றால் நல்ல விஷயத்தை பற்றி யோசிப்பது மட்டும்தான். எப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக நல்ல விஷயத்தை பற்றியே யோசிக்கப் போகிறாய்? முதலில் சொல் பார்க்கலாம். நல்ல விஷயத்தை பற்றி மட்டும் யோசியுங்கள். காலம் முழுவதும் ஏதேதோ விஷயத்தை நினைத்து கவலைப்பட்டு கொண்டு ஏதேதோ விஷயத்தை பற்றி தேவையே இல்லாமல் புலம்பிக் கொண்டு இருக்கிறீர்கள். நம்பிக்கை வையுங்கள், வாழ்க்கை மாறும். நாம் எதிர்பார்த்தது நடக்கும். வாழ்க்கை என்பது மாறும் நிச்சயமாக. நீ எப்படி தொடர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் நடக்கும் என்று நினைக்கிறாயோ அது போலவே உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். நீ எதிர்பார்த்த சில விஷயங்கள் உன்னை கலங்க வைக்கிறது. நீ வேலை செய்கிறாய், அதை மற்றவன் அதை நான் தான் செய்தேன் என்று காட்டி அதனால் அவன் பெருமை அடைந்து கொள்கிறான். ஆனால் ஒரு விஷயத்தை நீ தெரிந்து கொள், கட்டாயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விதத்திலும் அற்புதத்தை நான் நிகழ்த்துகிறேன். உன்னுடைய ஆசைகள், உன்னுடைய கவலைகள் எல்லாவற்றையும் நான் நான் ஒரேதிரியாக எடுத்து சந்தோஷத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நான் வைக்கிறேன். தங்கமான பிள்ளையே, யோசி, எத்தனை விஷயங்கள் இந்த அம்மா உனக்காக செய்து கொடுத்திருப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நான் உன்னை முன்னேற்ற வேண்டும் என்று நான் எல்லா விஷயத்தையும் செய்திருப்பேன். அதே போல இனிமேல் வரும் ஒவ்வொரு விஷயத்தையும் அன்பாக செய்து தருவேன். எந்த ஒரு விஷயத்தையும் உனக்கு கஷ்டப்படுத்த மாட்டேன். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயமும் மிக அற்புதமான விஷயமாக இருக்கும். நான் யாருக்கும் அவ்வளவு சுலபமாக எப்பொழுதும் நேரில் வந்தோ இல்லை அசரீரியாகவோ சொல்வது கிடையாது. அப்படியே ஒரு நபருக்கு நான் எல்லா விஷயத்தையும் சொல்கிறேன் என்றால் அவன் மிகப்பெரிய பாக்கியசாலி என்றுதான் அர்த்தம். கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ பட்ட அனைத்து கஷ்டமும் முடிந்து சந்தோஷமான நேரம் வரும் காலம் வந்துவிட்டது. இனிமேலாவது எல்லா விஷயத்தையும் புரிந்து கொள். நான் என்ன மாதிரியாக உனக்கு உதவி செய்கிறேன், எந்த விதத்தில் உன்னுடைய வாழ்க்கை முன்னேறப் போகிறது என்பதை புரிந்து கொள். நம்பிக்கைதான் ஒரு மனிதனை மிகப்பெரிய ஒரு ஆளாக்கும். இது நான் உனக்கு எப்பொழுதும் சொல்லும் ஒரு விஷயம். ஆனால் இதையெல்லாம் நீ நினைக்காமல் சில சமயம் சில விஷயத்தை தேவையில்லாமல் செய்து கவலைப்படுகிறாய். கவலைப்படாதே தங்கமே. யாருக்கு எது கிடைக்க வேண்டுமோ அது நிச்சயமாக கிடைத்திடும். அவன் ஆர்ப்பாட்டம் செய்தாலும் சரி, ஆர்ப்பாட்டம் செய்யாமல் அமைதியாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அவன் அவனுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் ஆனது கிடைத்திடும். இதை யார் தடுத்தாலும் எப்பொழுதும் எந்த ஒரு விஷயத்தையும் தடுக்க முடியாது. புரிகிறதா? யோசி. உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வாராகி என்னென்ன விஷயத்தை எல்லாம் செய்திருக்கிறேன், எந்தெந்த விஷயமெல்லாம் உன் வாழ்க்கையில் புதிதாக நடத்தி தருகிறேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறேன் என்று யோசி. உனக்கே அப்பொழுதுதான் புரியும். நிறைய அன்பான வார்த்தைகளை உனக்கு நான் சொல்லியிருக்கிறேன். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான அற்புதத்தையும் நடத்தி கொடுப்பேன் என்று யோசி தங்கமே. வாழ்நாள் முழுவதும் கவலையை மட்டும் யோசிக்க போகிறாயா? சந்தோஷமான விஷயத்தை காலம் முழுவதும் உனக்கு தேவையான அனைத்து வளங்களும் கிடைக்க இந்த வாராகி உனக்கு உதவி செய்வேன். யோசி தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் நான் நல்லது செய்திருக்கிறேன் என்று நீ யோசித்துப்பார். எல்லாம் உனக்கு கண்ணுக்கு தெரியும். நான் மட்டுமல்ல, எல்லா தெய்வமும் உனக்கு ஆபத்து காலகட்டத்தில் உதவிதான் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது உன்னுடைய கோபங்கள் தான் அனைத்தையும் கண்ணை விட்டு மறைக்கிறது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், அதாவது கோபமாகவே இருந்தாலும் சரிதான், செய்த ஒரு விஷயத்தை மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கைக்காக எல்லா தெய்வமும் போராடி கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் அது சில சமயம் உனக்கு தெரிவது கிடையாது, சில சமயம் தெரிகிறது. ஆனால் கோபம் வரும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் மறக்கிறாய். தெய்வம் செய்ததையும் மறக்கிறாய், உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போவதையும் மறக்கிறாய். கோபத்தை கோபத்தை முதலில் விடு. கோபமானது எப்பொழுதும் உன்னுடைய உடலுக்கும் நல்லது கிடையாது. அதே போல வாழ்க்கையில் அது உனக்கு நிச்சயமாக எந்த விதத்திலும் கோபம் உபயோகமும் படாது. ஒரு நபர் உன்னிடம் கோபமாக கத்தினார் என்றால் நிச்சயமாக அந்த இடத்தை விட்டு நகர்வதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக சிறந்ததாக இருக்கும். நம்புங்கள், நான் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்களுக்கு உண்மையானதா ஆனதாக தானே இருக்கிறது. தங்கமே, நல்ல பிள்ளை நீ. உன்னுடைய வாழ்வில் எதுவாக இருந்தாலும் நான் பாதுகாப்பேன், நான் செய்வேன். எல்லா விஷயத்திலும் நான் உனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயத்தை செய்து கொடுக்கத்தான் போராடி கொண்டு இருக்கிறேன். உன்னுடைய ஏக்கங்களை குறைத்து உன்னுடைய வாழ்க்கையில் செல்வங்களை நிரந்தரமாக தருவது என்னுடைய நீண்ட நாள் கனவு. ஏன் தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் அந்த அளவுக்கு நீ கஷ்டப்பட்டு விட்டாய். பொறுமையாக இருங்கள். எதுவாக இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம். எதுவாக இருந்தாலும் சரி செய்யலாம். எதுவுமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காதது என்பது எதுவும் கிடையாது. நடக்கும். நீ மனம் வைத்தால் எல்லா விஷயத்தையும் உன்னால் சுலபமாக கடந்து வர முடியும். நாளுக்கு நாள் பிரச்சனை கூடுகிறது என்று நினைக்காதே. குறையும் நேரம் வந்துவிட்டது. சந்தோஷமாக மனதில் எப்பொழுதும் நிம்மதியோடு இரு. நானே உனக்கு எல்லாமாக இருப்பேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.